அனைவருக்கும் அன்பான வணக்கம். தஞ்சை எழுந்தருளியுள்ள தஞ்சை பெரிய கோவில் இது சிவனுக்காக உருவாக்கப்பட்ட கோவில். ராஜராஜ சோழனால் அந்த மண்ணால் உருவாக்கப்பட்டது. இக்கோவில் இந்த தமிழ் சிறப்புகளாக அமைக்கப்பெற்ற ஒரு கோவிலாகும்.
ரங்கசாமி கேண்டிட்டு அந்த பக்கம் போகிறேன். அந்த பக்கம் தான், அந்த பக்கம் ஏறி, இதுல ஏறி, இதுல ஏறி இப்படி பார்த்துட்டு ஏறு.
இது ஒரு அற்புதமான வகையில் தனக்கு அரசாங்க உத்தியோகம், அரசு தொழில், அரசு தொழிலில் உயர் பதவி இது போன்ற வேண்டுதல் பிரார்த்தனைகளுக்கு தஞ்சை பெரிய கோயில் ஒரு சிறப்பான உதாரணமாக இருக்கும். இந்த கோயில் வணங்கி செல்பவர்களுக்கு அந்த வேண்டுதலை பரிபூர்ணமாக குணமடைய, பரிபூர்ணமாக நிவர்த்தி அடைய, அந்த வேண்டுதல் பரிபூர்ணமாக உங்களுக்கு அமைய ஒரு சிறப்பை கொடுக்கும். இக்கோவில் சிறப்புகள் பல நாடுகளில் இருந்து இந்த கோயிலை சிறப்பிக்க அனைவரும் வந்து இந்த கோயிலை வணங்கி செல்கிறார்கள். இது ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக ஸ்தலம். நம்ம தமிழகத்தில் பெருமை சேர்க்கும் வகையில் இந்த கோயில் அமைந்துள்ளது. இதில் இருக்கும் நந்தி பகவானும் தமிழ் எழுத்துக்களால் உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் நாம் சொல்லுவோம். அந்த எழுத்துக்களுக்கு நிகராக ஒவ்வொரு அமைப்பும் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த தமிழ் ரகசியத்தை காக்கும் அளவிற்கு இந்த கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. அனைவரும் கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம். அனைவரும் இது போன்ற முக்கியமான தெய்வீக
வணக்கம் வணக்கம்.
செய்திகளை தெரிந்து கொள்ள MV Velicham Astro TVயை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
போட போயிட்டு.
தஞ்சை பெரிய கோயிலில் அமைந்துள்ள நந்தி பகவான். இந்த சிலையானது ராஜராஜ சோழனால் நிறுவப்பட்டது. இது ஒரு அற்புதமான ஒரு நந்தி பகவான் ஆகும். இவர் வருடாந்தோறுமும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றார் என்று ஒரு பக்கம் புராண கதைகள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அனைவரும் இதை கண்டு களிக்குமாறும், அதேபோல் நந்தி பகவான் அருகில் இருப்பது கொடிமரம். ஒரு கோவிலுக்கு அதிகமான பலப்படுத்தி கொடுக்கக்கூடியது கொடிமரம். அனைவருமே கொடிமரத்தை வணங்கினால் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். கொடிமரத்தை அடியில் நமக்கு விழுந்து சரணாகதி அடையும் போது அனைத்து தெய்வங்களும் உங்களுக்கு பரிபூர்ண ஆசி வழங்குவார்கள்.